காமராஜர் ஓவிய கலைக்கூடம் சார்பில் மகளிர் தின விழாவை முன்னிட்டு ஓவியப் போட்டி பாரதிதாசன் அரசினர் மகளிர் கல்லூரியில் நடைபெற்றது. இவ்விழாவில் தலைமையாக பாரதிதாசன் அரசினர் மகளிர் கல்லூரியின் முனைவர் ரா. வீரமோகன் அவர்கள் மற்றும் சிறப்பு அழைப்பாளராக தலைமை செயலகத்தின் ஆணையர் மற்றும் அரசு செயலர் டாக்டர் ஆ. முத்தம்மா ஆகியோர் கலந்து கொண்டு ஓவியப் போட்டியினை தொடங்கி வைத்து வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கினர். மேலும் இவ்விழாவில் பல துறைகளில் சிறப்பாக செயல்பட்ட மகளிருக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. இதில் இலக்கியத் துறையில் திருமதி கலாவிசு அவர்களுக்கும், ஓவியத்துறையில் தஞ்சாவூர் ஆர்ட்ஸ் திருமதி மு. ஜெயமாலா அவர்களுக்கும் மற்றும் புதுச்சேரி கன்னியாஸ் ஓவியப்பள்ளி நிறுவனர் திருமதி ஆர். சுஜாதா அவர்களுக்கும், புதுச்சேரி மதர்ஸ் முதியோர் இல்லம் சமூக சேவகர் திருமதி பி. பவித்ரா அவர்களுக்கும் சிறந்த சேவைக்கான விருதுகள் வழங்கப்பட்டது. இறுதியில் வாழ்த்துரை சத்திய சிறப்பு பள்ளி இயக்குனர் திருமதி சித்ரா அவர்களும் மற்றும் ஃபைன் ஆர்ட்ஸ் அகாடமி பாரதிதாசன் அரசினர் மகளிர் கல்லூரியின் முனைவர் திலகா தர்மராஜன் அவர்களும் வழங்கினர். வரவேற்புரை சமூக சமநிலை செயல்பாட்டாளர் திரு ஏ.டி. மேகராஜ் அவர்களும் மற்றும் நிகழ்ச்சி நெறியாள்கை புதுச்சேரி வணிகவியல் துறை விரிவுரையாளர் திரு ராதி பத்மநாபன் அவர்களும், இறுதியில் நன்றி உரை காமராஜர் ஓவிய கலைக்கூடம் கிழக்கு ஓவிய வளர்ச்சி குழு நிறுவனர் என். திலக் அவர்களும் சிறப்பாக செய்திருந்தனர்.
மேலும் இறுதியாக சமூக சேவகர் திருமதி பி. பவி. நமது சிறப்பு
ஓவிய போட்டியை மிக சிறப்பாக நடத்திட்டு இருக்காங்க. திரு மேகராஜ் அவர்கள் வந்து மிக அழகாக இதை நடத்திட்டு இருக்காங்க. ஸோ நம்மளுடைய அவர் எப்படி எனக்கு தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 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 வருட காலமாக நம்ம ஆதிதிராவிடர் நலத்துறை வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்மளுடைய இந்த கல்லறை தொழிலாளர்கள் இருப்பாங்க இல்லைங்களா? ஸோ
Gayatri Second prize, BSc. Third prize, S. Guneshwari.
புரிந்த திருமதி எம். எழில் ரோஜா அவர்களுக்கு சேவையை பாராட்டி சேவை சான்றிதழ் வழங்கப்படுகிறது.